இந்தியா கூட்டணியில முதல்ல முதல்ல கூட்டணி ஏற்கனவே கூட்டணி அமைச்சாங்க இப்ப அதுல ஒவ்வொருத்தரா விளையிட்டு வர்றாங்க தேர்தல் நேரத்துல ஸ்டாலின் மாத்திரம் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் காங்கிரஸோட எதையுமே மக்கள் தான் முடிவு செய்வாங்க தேர்தல் நேரத்துல யார் பூஜ்யங்கிறது தெரிய வரும் கூட்டணி சார் வரும் தேர்தல் வந்து பாஜக தோற்கடிச்சு ஆட்சி புரிஞ்சு ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில முதல்ல முத கூட்டணி ஏற்கனவே கூட்டணி அமைச்சாங்க இப்ப அதல ஒவ்வொருத்தரா விளையிட்டு வர்றாங்க தேர்தல் நேரத்துல ஸ்டாலின் மாத்திரம் தான் இருப்பார்னு நினைக்கிறேன் காங்கிரஸோட அதெல்லாம் முடிவு செய்த பிறகு உங்களுக்கு தெரியப்படுத்தும் அன்னைக்கு சார் ஆதிமுக வந்து அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சேர்வதற்கு வாய்ப்பே இல்லை அந்த காவல்துறை அதுல முயற்சி செய்துட்டு இருக்காங்க ஏன்னா அந்த கொலை கொள்ளை நடந்தப்ப பழனிசாமி ஆட்சி இருந்துச்சு பொதுவா இப்ப வந்து நிறைய சாட்சிகள் எல்லாம் அளிக்கப்பட்டதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கு அதனால காவல்துறை அதே மாரி முழு மூச்சாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதில் வெற்றியடைய வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம் போலீசார் வந்து ஏதோ அங்கொன்று சில இடங்கள்ல பொதுமக்கள் வெகுண்டிருந்து அவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க தமிழ்நாட்டுல பொதுவா காவல்துறை நன்றாகத்தான் எப்பொழுதுமே செயல்பட்டு இருக்காங்க